இப்போ இந்த இதில் இப்போ நம்ம உதாரணமாக நம்ம இந்த நான்கிற உணர்வு வந்து நமக்கு எல்லாருக்குமே நான்கிற உணர்வு இருக்குது. இந்த நான்கிற உணர்வு வந்து நமக்கு எப்போ நமக்கு ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னால், நம்ம நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த நான்கிற உணர்வு இருக்காது. நம்ம விழிச்சிருக்கும் போது நான்கிற உணர்வு இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து கனவுல இருக்கும்போது நமக்கு நான்கிற உணர்வு இருக்கும். அந்த அந்த நான்கிற உணர்வுக்கு எது காரணமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய நினைவு, நம்முடைய Thought தான் வந்து நான்கிற உணர்வுக்கு காரணமாக இருக்கு. அந்த நான்கிற உணர்வுக்கு காரணமாக இருக்கிற Thought வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால், ஒரு Thought வந்து ஒரு வினாடியில் இருக்கிற Thought வந்து அடுத்த வினாடியில் இருக்காது. நம்முடைய தாட்டினுடைய இயல்பே வந்து ஒவ்வொரு வினாடிக்கு வினாடி அது புதுமை புது புதுசு புதுசு புதுசாக வந்துகிட்டு இருக்கிறது தான். ஒரே Thought அப்படியே இருக்கிறேன்னுட்டு எந்த தாட்டுமே கிடையாது. ஒரு Thought வரும், அது போகும், அடுத்த Thought வரும். அப்போ அதனால என்னன்னு சொன்னால், அந்த தாட்னால வரக்கூடிய நான்கிறதும் ஒவ்வொரு கணந்தோறும் புதுசு புதுசாக தான் இருக்குது. ஆனால் நாம் என்ன நினச்சிக்கிட்டோம், ஒரு கண்டினியூட்டியாக நம்ம ஒரு நான் சொல்லி ஒரு உணர்வு நமக்கு இருக்கிறதாக நம்ம நினச்சிக்கிட்டோம். உண்மையில் அப்படி ஒரு நான்கிறது கிடையவே கிடையாது. அந்த Thought எப்படி எப்படி புதுசு புதுசாக வந்துகிட்டு இருக்கோ, அதே மாதிரி நம்ம நான்கிறக்கூடிய உணர்வும் வந்து புதுசு புதுசாக தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு ஒரு மெமரி பேட்டர்ன் நமக்கு இருக்கிறனால ஒரு கண்டினியூட்டி அது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு கண்டினியூட்டியை டெவலப் பண்ணிடுது. அந்த ஆர்டிஃபிஷியல் கண்டினியூட்டினால தான் நம்ம பெர்மனண்ட்டான ஒரு நான் இருக்கிறதாக நினச்சிக்கிட்டே இருக்கோம். மற்றபடி இந்த நான்கிற உணர்வுமே எங்கே கிடையாது. இப்போ நாம் வந்து நம்ம நம்ம குடும்பத்தோடு நம்ம ஒரு வீட்டில் இருக்கோம்னு வச்சுக்கிடுங்க. நம்ம குடும்பத்தில் நமக்கு வந்து தாய் தகப்பன் இருக்கிறாங்க, மனைவி மக்கள் இருக்கிறாங்க, நாமளும் இருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும். நம்ம வீட்டில் உட்காந்துட்ருக்கோம். அந்த அப்போ நம்ம வந்து ஹாலில் உட்காந்து நம்ம வந்து ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறோம். அப்போது நம்முடைய தாய் தகப்பன் வந்து அந்த ரூமுக்குள்ளே வராங்க, ஹாலுக்கு வராங்க. அவங்க எதையோ ஒன்று அவங்க வேலையை ஹால் ஹாலில் ஏதோ ஒரு வேலை இருக்குது அவங்களுக்கு. அந்த வேலையை பார்த்துட்டு அவங்க பழைய கொஞ்ச நேரம் இருந்துடுறாங்க, ஹாலில் இருக்கிறாங்க, பழையபடியும் அவங்க இடத்துக்கு போயிடுறாங்க. இதே மாதிரி நம்முடைய மனைவியோ கணவனோ வராங்க, அந்த ஹாலில் வந்து ஏதோ அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க இருக்க வேண்டிய இடத்துக்கு அவங்க திரும்பி போயிடுறாங்க. இதே மாதிரி நம்முடைய குழந்தைகளும் அங்கே வருது, ஹாலுக்கு வருது, ஏதோ அவங்க செய்ய வேண்டிய வேலைகளை ஹாலில் அட்டன் பண்ணிட்டு அவங்க இருக்க வேண்டிய இடத்துக்கு போயிடுறாங்க. இது எல்லாமே நமக்கு தெரிய தான் செய்யுது. அவங்க வாரது போகிறது அவங்க இருக்கிறதெல்லாம் தெரிய தான் செய்யுது. நாம நம்ம வேலைகளில் இருக்கோம், நம்ம பேப்பர் படிக்கிறதுல நம்ம கவனமாக இருக்கிறோம். நமக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் நமக்கு இல்லை. நம்ம நம்ம வேலையை பார்க்குறோம், அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. இப்போ இதே இது வந்து நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் தெருவில் போகிற ஒருத்தர் வந்து திடீர்னு சொல்லி நம்ம ஹாலுக்குள்ளே நுழைஞ்சி அவர் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தாருன்னு சொன்னால் நம்ம அஜிடேட் ஆயிரும். என்னடா தெருவில் போகிறவர் எப்படி நம்ம ஹாலுக்குள்ளே நுழையலாம் சொல்லி அவரை கூப்பிட்டு என்ன என்ன வேணும், நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி நுழைஞ்சிங்க, நீங்கள் பெல்ல அமுக்க வேண்டாமா, நீங்கள் என்ன வேணும்னு சொல்லி வெளியே இருந்தே கேட்க வேண்டாமான்னு சொல்லி நம்ம அவரை வந்து நம்ம டீல் பண்ண ஆரம்பிச்சிடறோம். இப்போ அதே மாதிரி ஒரு தெரியாதவர் அப்படி தெரிஞ்சவர் நம்ம நண்பரே வர்றாருன்னு வச்சுக்கிடுங்க. நண்பரே வந்தாருன்னு சொல்லி சொன்னால் நம்ம அவர் வந்தாருன்னு சொன்னால் அவர் பாட்டுக்கு உட்காருங்கன்னு நம்ம விடுறதில்லை. அவர் வந்தாருன்னு சொன்னால் வாங்க உட்காருங்கன்னு சொல்லி உங்களுக்கு என்ன சாப்பிட்றீங்க, எதுவும் இப்போ வேணுமா என்னன்னு சொல்லி நம்ம அவரை உட்கார வச்சு உபசரிக்கிறோம். இப்போ இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால் நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகளும் இதே மாதிரி தான். எத்தனையோ விதமான உணர்வுகள் நமக்கு வந்துட்டு இருக்கு. அது நமக்கு வேண்டாத உணர்வாக இருந்தான்னு சொன்னால் அவரை வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணுறோம். அவரை நம்ம அப்புறப்படுத்துறதுக்கு வேண்டிய முயற்சி பண்ணுறோம். நமக்கு வேண்டிய உணர்வாக இருந்தான்னு சொன்னால் நம்முடைய ரிலேட்டிவ் மாதிரி அவரை பிஹேவ் பண்ணுறோம். அவரை வச்சு உபசரித்து அவருக்கு வேண்டியதுகளை நம்ம பண்ணுறோம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நம்ம நம்ம வீட்டில் ஒருத்தராக இருக்கும்போது அவரை நம்ம உப வீட்டில் உள்ளவங்கள நம்ம உபசரிக்கிறதும் இல்லை, அப்புறப்படுத்துறதும் இல்லை. அப்போ நமக்கு வரக்கூடிய உணர்வுகள் எல்லாமே வந்து நம்முடைய ஒரு ஹோம்லியாக நம்ம நம்ம உணர்வுகளை நம்மளோட டீல் பண்ணும் பொழுது எல்லா உணர்வுகளும் தானாக வந்து தானாக போய் அது அதனுடைய வேலைகளை அப்படி அப்படியே செஞ்சுட்டு இருக்கு. ஹோம்லியாக நடந்துக்கிற மாதிரி எல்லா உணர்வுமே ஹோம்லி அட்மாஸ்பியரில் இருக்கு. நாம செய்யறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்களே பார்த்துட்டு அவங்களே போயிடுறாங்க. இப்போ இது நம்ம சீரமைக்கிறதுக்குங்கிற ஒரு அவசியமே இல்லை. இப்போ இங்கே என்ன பிரச்சனை வருதுன்னு சொல்லி சொன்னால் நம்ம எதையாவது ஒன்று சீரமைக்கணும்னு சொல்லி நினைக்கும் பொழுதுதான் அந்த சீரமைக்க வேண்டிய நான்கிற உணர்வுக்கு வந்து பலம் கிடைக்க ஆரம்பிச்சிருது. அந்த சீரமைக்க வேண்டிய நான்கிற உணர்வுக்கு தான் Responsibility ஏற்படுது. நம்ம சீரமைக்கிற உணர்வுக்கு தான் வந்து ஒரு போராடி இதை செ செம்மைப்படுத்தணும் அல்லது அப்புறப்படுத்தணும் அல்லது ரீட்டைன் பண்ணணுங்கக்கூடியது வந்து அந்த Responsibility வந்து நான்கிற உணர்வுக்கு ஏற்படுது. இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த நான்கிறதும் தற்காலிகமாக வந்துட்டு போகிற உணர்வாயிருது, நம்முடைய அனுபவங்களும் தற்காலிகமாக வந்துட்டு போகக்கூடிய உணர்வாயிருது. மொத்தத்தில் நம்முடைய இயக்கமே வந்து அது அந்த சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட்டுங்கிறதுன்னு சொல்லக்கூடிய முடியாத அளவில் சப்ஜெக்டும் ஒன்றா தான் இருக்குது, ஆப்ஜெக்ட்டும் ஒன்றா தான் இருக்கக்கூடிய அளவில் ஒரு ஒருங்கிணைவான நிலை இருக்குது. அப்போ எப்போ வந்து நம்முடைய உணர்வுகளை வந்து சீரமைச்சு இது வேணும் இது வேண்டான்னு சொல்லி நம்ம பண்ணுறோமோ அப்போ தான் வந்து ஒரு போராட்டம் வருது. அந்த நான்கிற உணர்வுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குது, அந்த சப்ஜெக்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குது. அப்படிதான் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்முடைய கான்சியஸை வந்து ரெண்டு துண்டாக பிரிஞ்சிருது. ஒன்று வந்து சப்ஜெக்ட் கான்சியஸ்னஸ், இன்னொன்று ஆப்ஜெக்ட் கான்சியஸாக பிரிஞ்சு நம்ம எதெல்லாம் சீரமைக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் ஆப்ஜெக்ட் ஆகும், சீரமைக்க வேண்டிய நாம் வந்து சப்ஜெக்டாகவும் மாறி நம்முடைய ஒரு பகுதியான கான்சியஸ்னஸ் வந்து இன்னொரு பகுதியை எடுத்து போராடிடுது. ஒரு பகுதி வந்து நம்முடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதியை சீரமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. இது என்ன ஆயிருந்துன்னா நம்முடைய கான்சியஸை வந்து ரெண்டு துண்டாக மாறிடுது. ஒரு துண்டு வந்து இன்னொரு துண்டோட போராடுற மாதிரி ஆயிடுது.
நமக்கு எந்த Responsibility இல்லைன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே ஹோம்லியாக எல்லாமே தானாக நிகழ்கிற மாதிரி அனுமதிக்கும் பொழுது இங்கே வந்து நம்முடைய கான்சியஸ்னஸ் வந்து ரெண்டு துண்டாக இருக்கிறது இல்லை, ஒரே டோட்டல் ஹோல் ஆயிடுது. அப்போ வந்து எல்லாமே மொத்த இயக்கமே வந்து ஒரு பிரவாகம் மாதிரி மாறிடுது. நமக்குன்னு சொல்லி ஒரு அடைவிடம் இல்லை, ஒரு புறப்பட இடம் இல்லைங்கிற மாதிரி ஒரு எட்டர்னல் மூவ்மெண்ட்டுங்கிற மாதிரி ஆயிடுது. இப்போ இதுதான் வந்து நம்ம என்ன சொன்னால் நம்முடைய இயக்கமே வந்து ஒரு லிபரேட்டட் கான்சியஸ்னஸாக மாறிடுது. இது எது நம்ம Responsibility இருக்கிற வரைக்கும் அது வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக் கான்சியஸாக மாறிடுது. ப்ராப்ளம் அந்த Responsibility இல்லாத நிலையில் ஒரு லிபரேட்டடாகவும் இருக்கிறது, ஒரு ஹோம்லியாகவும் இருக்குது. எல்லா நிகழ் எல்லா நிகழ்வும் இருக்குது, வர வேண்டியதெல்லாம் வருது, ஆனால் தானாகவே சால்வ் ஆகிடுது. நாம் சால்வ் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. நமக்கு எதாவது செய்யணும்னு சொல்லி ஒரு தேவை வந்துன்னு சொன்னால் எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷனுக்காக நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகளை நம்ம வந்து எக்ஸ்டர்னல் சூழ்நிலைக்காக பயன்படுத்தக்கூடியது நல்லா வருது. ஏன்னா எக்ஸ்டர்னல் சூழ்நிலைங்கிறது வந்து நம்ம முயற்சி பண்ணலைன்னு சொன்னால் வெளி சூழ்நிலை வந்து சீரமைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெளி சூழ்நிலைகள் வந்து நம்ம முயற்சி பண்ணுறதுனால தான் சீரமைக்க முடியும். ஆனால் அகம் வந்து அப்படி கிடையாது. அகம் வந்து அகத்தினுடைய இயல்புகள், அகத்தினுடைய உணர்வுகள், உணர்ச்சிகள் எல்லாமே வந்து தானாக தான் தன்னை தானே சீரமைச்சிட முடியும். நாம் முயற்சி பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் தான் வரும். அதனால் அகத்தை பொறுத்த அளவில் நம்ம வந்து எந்த செயலும் தேவையில்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே ஒரு சரியான செயலுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும்.
ஐயா, புறத்தை பத்தி ஒரு சந்தேகங்க ஐயா.
ம்
நம்ம சாயந்தரம் கூட ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்க.
சாயந்தரம் முதல்ல செஷன் வச்சுக்கிடுவோமா?
சும்மா ஒரு மேலே மாடிக்கு மொட்டை மாடிக்கு போய் அந்த மலை பேக்ரவுண்ட்ல வெயில் இருக்கும்.
சரி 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 சரி.
ஒரு அஞ்சு மினிட் ஆறு ஒரு ஒரு தெளிவான தெளிவடைஞ்ச நிலையில உள்ள மக்களை தவிர மற்ற மக்கள் அனைவருமே, நம்ம கூட சம்பந்தப்பட்ட மக்கள் அனைவருமே நம்மளை ஏதோ ஒரு வகையில ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் அந்த தொடர்பு இருக்குது.
ம் ம் ம்
குடும்பத்துல இருந்தாலும் சரி, ம மனைவியில இருந்து, குழந்தைகள்ல இருந்து, நண்பர்கள்ல இருந்து, அன்பு வட்டாரத்துல இருந்து, சுற்றத்துல இருந்து, தொழில்துறையில இருந்து, அப்புறம் எல்லா பக்கமே வந்து ஏதோ ஒரு வகையில நம்மளை கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்குது
ம்
காவல்துறை, அரசியல்வாதிகள் எல்லாமே நம்மளை கட்டுப்படுத்தும்.
எல்லாமே. அதாவது ஒரு தெளிவு நிலையை அடைஞ்சவங்க, தெளிவு நிலையில உண்மையான ஒரு அன்பை உணர்ந்தவங்க வந்து தானும் அன்பா இருக்கணும், அவங்களுக்கு அன்பு செலுத்தக்கூடிய நிலையில இருக்கிறவங்க வந்து இதுக்கு விதிவிலக்கு. மற்றபடி எல்லா மேக்சிமம் பார்த்தேன்னா ஏதாவது ஒரு வகையில கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலே மக்களுடைய தொடர்பு அமையுது. இவங்கள்ட்ட இருந்து நம்மளை சேஃப்டி பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை இது பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மார்க்கம்.
அதாவது இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி நம்மளை சேஃப்டி பண்ணிருக்கோம். இன்னைக்கு இல்லைன்னா நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க மாட்டோம், சேஃப்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால அதை ஆமா, இது வரைக்கும் நாம சர்வைவ் ஆயிருக்கோம்னு சொன்னாலே நம்மளை சேஃப்டி பண்ணிக்கிட்டோன்னே அர்த்தம்.
இத்தனையில இருந்து நாம எங்கேயும் போய் சிக்கல.
அதை நம்ம கண்டினியூ பண்ணிக்கிடலாம் ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ நம்மளுடைய இயல்பு வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, அகப்போராட்டம் என்னைக்கு நமக்கு நீங்கிறதோ அப்போ நமக்கு வந்து ஒன்ஸ் அகைன் நம்ம வந்து இன்னோசென்ட்டா மாறிடுறோம். அகத்தை பொறுத்தவரை இன்னோசென்ட்டா மாறிடுறோம். அந்த இன்னோசென்ட்டா நம்ம மாறினது வந்து அடுத்தவங்களுக்கு ஓரளவு எப்படியோ ஒரு வகையில் அதை அவங்கள சென்ஸ் பண்ணிடுவாங்க. அது நாம இன்னோசென்ட்டா இருக்கோங்கிறது அடுத்தவங்களுக்கு சென்ஸ் பண்ணிடுவாங்க. அதனால நம்மளுக்கு அந்த நம்மளுக்கு எதுவும் பாதிப்பு இல்லைங்கிற அளவுக்கு சென்ஸ் பண்ணிடுவாங்க.
இவரால நம்மளுக்கு எதுவும் பாதிப்பு இல்லை அப்படிங்கிற, அதாவது பாம்பு மாதிரி, பாம்பு வந்து நம்ம அது அதை அடிக்க போறோம்னு நினைச்சுதான் அது நம்மளை கொத்த வருது.
ஆமா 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 ஆமா
அந்த மாதிரி அவங்க பயத்தினால கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலை.
ஆமா. அதனால அவங்க நம்மளை கண்டு பயப்பட மாட்டாங்க. என்ன ஏன்னா நாம வந்து நம்மளை நம்ம இன்னோசன்ஸை பயன்படுத்தி அவங்க நம்மளை ஏமாத்தாம நம்மளை பார்த்துக்கிட்டா போதும், அவ்வளவுதான். மற்றபடி மற்றபடி நாம வந்து இன்னோசன்ஸை பயன்படுத்தி நம்ம அவங்கள நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலங்கிறது தெரிஞ்ச நிலையில ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பிஹேவியர் ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிடும். இப்போ நாமளே வந்து ஒரு ஒரு அடல்ட், ஒரு பெரிய நபர், பெரிய ஆட்கள்கிட்ட நம்ம பேசுறதுக்கும் ஒரு சின்ன குழந்தைகிட்ட பேசுறதுக்கும் நாமளே வித்தியாசப்படுறோம். நாமளே இந்த குழந்தைகிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுவோம், நம்மளுடைய பேச்சே மாறிடும், பிஹேவியரே மாறிடும்.
ஆமா
அதே மாதிரி வந்து நம்முடைய இன்னோசன்ஸை அவங்க அடுத்தவங்க ரெக்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னாலே அந்த அடுத்தவங்களுடைய பிஹேவியரும் மாற ஆரம்பிச்சிடும். அது காலப்போக்கில் நமக்கு எடுத்தடுப்புல மாறலைனாலும் காலப்போக்கில் மாறிடுவாங்க.
ஆமா.
நம்மளுடைய இன்னோசன்ஸ் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே அது அவங்களுடைய பிஹேவியர்.